அனைவருக்கும் வணக்கம். இந்த முருகன் அருளால் பிறக்க இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நீங்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழணும்னு சொல்லியும் இந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜோதிட ரீதியாக கிரகநிலைகளைப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு எப்படி அமைய போகுது அப்படின்னு, உங்களின் பலம் பலவீனம், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள், பரிகாரம், வழிபட வேண்டிய தெய்வங்கள்
மற்றும் பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரங்களுக்குரிய ஆண்டு பலனையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்ல உள்ளம் படைத்த மீனராசியினரே, எதிர்பார்த்த இலக்கை அடைய விரும்பும் மீனராசியினருக்கு வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு செல்வாக்கை உயர்த்தி தரும் ஆண்டாக அமையப் போகுது. எந்த ஒரு காரியத்திலும் துணிந்து இறங்கி செயல்பட்டு வெற்றி பெறும் தைரியம் உங்களுக்கு உண்டாகும். சுகபோக வாழ்க்கை கிடைக்கப் போகுது. உங்களின் தனித்திறமைகள் வெளிப்பட போகுது. லௌகீக நாட்டம் அதிகரிக்கும். பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு மேன்மையான காலம் உண்டாக போகுது. விரும்பிய காரியத்தை நினைத்தபடி செய்து முடிக்க போறீங்க. பொறுப்புடன் செயல்பட போறீங்க. உங்கள் செயலிலும் பேச்சிலும் அறிவு மேம்படும். குருவின் சஞ்சார பலன் எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, மீனராசியின் அதிபதி மற்றும் தொழில் ஸ்தான அதிபதியான குரு பகவான் வருட துவக்கத்தில் மே மாதம் வரை நாலாம் இடத்திலும் ஜூன் மாதம் முதல் பஞ்சமஸ்தானத்திலும் சஞ்சரிப்பார். இதுவரை வெளி உலகத்திற்கு தெரியாமல் இருந்த திறமைகள் வெளிப்பட போகுது. புகழும் அந்தஸ்தும் கௌரவமும் உயரப்போகுது. வீடு வாகன யோகம் கிடைக்கப் போகுது. அரசு வழியில் எதிர்பாராத சலுகைகள் கிடைக்கப் போகுது. மனமகிழும் சம்பவங்கள் நடைபெற போகுது. தெய்வ பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பு உங்களுக்கு உண்டாக போகுது. உடன் பிறந்தவர்களுடன் தாய் வழி சொத்து விஷயத்தில் சிறு சலசலப்பு ஏற்பட போகுது. பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுவதால் புத்திர பிராப்தம் உண்டாகும். அதிர்ஷ்டம் சார்ந்த ஆதாயம் உண்டாக போகுது. கடந்த கால கடன்கள் பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தியாக போகுது. உயர்கல்வி முயற்சி சாதகமாகும். வருமானம் சீராக இருந்தாலும் கூட சமாளிக்க முடியாத விரயங்களும் ஏற்பட போகுது. சிலருக்கு அதிக சம்பளத்தில் வெளிநாட்டு வேலை கிடைக்கும். சிலர் ஊர் மாற்றம் அல்லது வீடு மாற்றம் செய்யலாம். அதிர்ஷ்ட பொருள், பணம், நகை, உபரி வருமானம் கிடைக்க வாய்ப்பு உண்டாகி இருக்க. சேமிப்புகள் அதிகரிக்கும். புதிய தொழில் முயற்சிக்கு உகந்த நேரமா இது கிடையாது. உத்தியோகத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். மேலும் சனியின் சஞ்சார பலன் எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, மீன ராசிக்கு லாபாதிபதி மற்றும் விரையாதிபதியான சனி பகவான் ஜென்ம ராசியில் ஆண்டு முழுவதும் சஞ்சரிப்பார். புண்ணிய பலன்கள் நடக்கும். மன வலிமை அதிகரிக்கும். திருமணத்திற்கு இந்த வருடம் நாள் குறிக்கலாம். நீங்க எதிர்பார்த்த இடத்திலிருந்து பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். சிலர் வீட்டு கிரக பிரவேசத்திற்கு தயாராவாங்க. தனியார் அரசு ஊழியர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, சிறப்பு சலுகைகள் கிடைக்கப் போகுது. பெண்கள் வேலை பார்க்கும் இடத்திற்கு விசுவாசமாகவும் நன்றியுடனும் இருப்பாங்க. தாயின் அன்பும் தாய்வழி உறவுகளின் ஆதரவும் மகிழ்ச்சியை அதிகரிக்கும். மூதாதையர் சொத்தில் அனுகூலமான திருப்பங்கள் உண்டாக போகுது. சிலருக்கு பிள்ளைகள் மூலம் வீடு வாசல் யோகம் உண்டாகும். சிலருக்கு சமூக தொண்டு செய்யும் ஆர்வம் உண்டாக போகுது. சிலர் ஆன்மீகத்தை பயன்படுத்தி பொருள் சம்பாதிக்க முயலலாம்.
வெளிநாட்டில் வேலை பார்த்த சிலர் பெற்றோர் மற்றும் குடும்பத்தினர் விருப்பத்திற்காக வேலையை விட்டு தாயகம் திரும்புவார்கள். பலவீன மனதினர் சிலர் மாந்திரீகம், அருள்வாக்கு கூறுமிடம் என அலைந்து மன நிம்மதிக்கு மார்க்கத்தை தேடுவார்கள். குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நீடிக்கும். குலதெய்வ அருள் உங்களுக்கு கிடைக்கும். பேச்சில் நிதானமும் பொறுமையும் ரொம்ப அவசியம். ஜென்ம சனி உள்ளதால் எதையும் பலமுறை சிந்தித்து செயல்படுறது ரொம்ப அவசியம். ராகு கேதுவின் சஞ்சார பலன்கள் எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் துவக்கத்தில் விரயஸ்தானத்தில் ராகு பகவானும் ருணரோக சத்ருஸ்தானத்தில் கேது பகவானும் நின்று பலன் தருவார்கள். டிசம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ராகு பகவான் லாபஸ்தானத்திலும் கேது பகவான் பஞ்சமஸ்தானத்திலும் சஞ்சரிக்க போறாங்க. ஜென்ம சனியின் தாக்கத்தால் தொழிலில் சிறு சுணக்கம் ஏற்பட்டாலும் குரு பார்வை ராசிக்கு இருப்பதால் பெரும் பாதிப்பு எதுவும் ஏற்படாது. உத்தியோகத்தில் மதிப்பும் பதவி உயர்வும் கிடைக்கப் போகுது. நல்லார் உறவும் நண்பர்கள் ஆதரவும் உறவினர்கள் ஒத்துழைப்பும் அமோகமாக அமையப் போகுது. தொழிலில் சீரான முன்னேற்றம் இருக்க போகுது. சொந்த தொழில் செய்பவர்களுக்கு அதிக முனைப்புடன் விடாமுயற்சியுடன் செயல்பட்டால் பெரும் லாபம் கிடைக்கும். தாய் தந்தை பொருள் உதவி செய்து தொழில் முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் உறுதுணையாக இருப்பார்கள். பழைய கடன்களை அடைத்து ஆறுதல் அடைவீர்கள் நீங்கள். திருமணம், குழந்தை பேறு, கல்வி செலவு, வீடு கட்டும் செலவு, கோவில் பிரார்த்தனை நிறைவேற்றுதல் போன்ற சுப செலவுகள் உண்டாகும். பணவரவுகள் சிறப்பாக இருந்தாலும் கூட வீண் செலவுகளால் மன அமைதி குறையும். முன் கோபத்தால் பகைமை உருவாகும். அதனால பணியில் கவனத்துடன் செயல்படணும் நீங்க. மாமனாரால் சிறு சிறு இன்னல்கள் தோன்றி மறையும். காரிய தடையால் மனசஞ்சலங்கள் அதிகரிக்கும். மேலும் பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதக்காரர்களுக்கு திருப்பு முனையான வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. தொழில் முயற்சிகள் பலிதமாகும். வருமான தடை அகன்று நிலையான முன்னேற்றம் உண்டாகும். தந்தையின் ஆரோக்கியம் முன்னேற்றம் அடையும். ஒரு சிலருக்கு தந்தையின் தொழிலை எடுத்து நடத்த வேண்டிய சூழ்நிலை கூட உருவாகலாம். வேலை மாற்றம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. குடும்ப முன்னேற்றத்திற்கு சுப செலவுகள் செய்து மகிழ போறீங்க. சிலர் இன்சூரன்ஸ் பாலிசி எடுப்பார்கள். பெண்கள் புதிய தங்க நகைகள் வாங்கி அணிவார்கள். திருமண தடை விலகி விவாகம் நடைபெறும். பெண்களுக்கு மன வாழ்க்கை மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கும். பகைவர்களால் ஏற்பட்ட தொல்லைகள் அகலப்போகுது. குடும்பத்தில் ஏதாவது செலவு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு மக்கள் ஆதரவால் நிலையான அதிர்ஷ்டம் கிடைக்கும். இந்த வருடம் திண்டாட்டம் மாறி கொண்டாட்டம் உலாவும். மேற்படிப்பிற்கான முயற்சி கைகூடும் உங்களுக்கு. பெண்களுக்கு தாய் வழி ஆதரவும் சீதனமும் கிடைக்கும். பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு தியாக மனப்பான்மை மிகுதியாகும். தத்தாத்ரேயரை வழிபட வளம் பெருகும். மேலும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கடமைகள் நிறைவேறும் வருடமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமையப்போகுது. ராசிக்கு சனி குரு சம்பந்தம் என கோச்சார கிரகங்கள் அனைத்தும் சாதகமாக இருக்கிறதால இதனால ஆன்ம வளம் பெருகி ஆரோக்கிய தொல்லை குறையும்.
தாய் தந்தையரின் விருப்பங்களையும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் நிறைவேற்றுவீர்கள். கைவிட்டு போகும் நிலையிலிருந்த பூர்வீக சொத்தின் தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாகும். வேலை பார்க்கும் நிறுவனத்தில் சில அசௌகரியங்கள் நடந்தாலும் முதலாளிக்காக நன்றியுடன் வேலை செய்வீர்கள். இந்த காலகட்டத்தில் கல்வி நிறுவனங்கள், தர்ம ஸ்தாபனங்கள், வழிபாட்டு ஸ்தலங்களுக்கு உதவி செய்தால் பாக்கிய பலன்கள் அதிகரிக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் பிறக்கும். திருமண தடை அகலும். நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கும். மூத்த சகோதர சகோதரி சித்தப்பா மூலம் பொருளுதவி உங்களுக்கு கிடைக்கும். சட்ட சிக்கல் காரணமாக மன அமைதி குறையும் என்பதால எந்த விதமான சட்ட சிக்கலாக இருந்தாலும் நீதிமன்றப்படி ஏறுவதை தவிர்த்து பேசி தீர்க்க முயலுங்க. தினமும் மாலை நாலு முப்பது முதல் ஆறு மணிக்குள் சரபேஸ்வரரை வழிபாடு செய்யுங்க. சிக்கல்களில் இருந்து தப்பிக்கலாம். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் யோகமும் கூடி வரப்போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. தன் நிறைவும் நிலையான தன் நிம்மதியும் உண்டாகும். பிள்ளைகளின் படிப்பு, வேலை, சம்பாத்தியம், திருமணம், புத்திர பாக்கியம் போன்ற பலன்களை சந்தோஷம் தரும் விதமாக அமையப் போகுது. சமுதாய அங்கீகாரத்தை அதிகரிக்கும் நல்ல தொழில் வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. வேலை பார்ப்பவர்களுக்கு மேலதிகாரிகளின் அன்பும் ஆதரவும் பாராட்டும் கிடைக்கப் போகுது. பாக்கிய பலத்தால தாராளமான வரவு செலவு, பணப்புழக்கமும் உண்டாகும். கை நிறைய பணம் புரள்வதால் மனதில் நிறைவும் நிகழ்ச்சியும் உண்டாகும். கடன் வாங்கி, அட்வான்ஸ் வாங்கி, போனஸில் கடனை கழித்து வாழ்க்கையை ஓட்டிய நடுத்தர வர்க்கத்தினரின் வருமானம் உயரும். பழைய கடனை அடைத்து புதிய வாழ்க்கைக்கு அஸ்திவாரம் அமைப்பீர்கள். சிலர் பணிச்சுமை அல்லது ஆரோக்கிய குறைபாடு காரணமாக விருப்ப ஓய்வு பெறலாம். தடைப்பட்ட சுபகாரியங்களும் முக்கிய பணிகளும் சுலபமாக நடந்து முடிய போகுது. நவீனமான பொருட்களை வாங்கும் வாய்ப்பு உங்களுக்கு உண்டாக போகுது. சட்ட ரீதியான நெருக்கடிகள் நீங்க போகுது. கடனாக கொடுத்திருந்த பணம் திரும்ப கிடைக்கப் போகுது. பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறு சீராகும். வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகனை வழிபட சிறப்பான பலன்களும் உண்டாகும். மேலும் பரிகாரமாக வடைமாலை சாற்றி ஆஞ்சநேயரை வழிபட இனம் புரியாத அனைத்து பிரச்சனைகளிடமிருந்தும் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். துணிச்சலான காரியங்களை தைரியமாக செய்யும் குணத்திற்கு சொந்தக்காரர்களான மீனராசிக்காரர்களுக்கு வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தங்கள் தொழில் வாழ்க்கை, காதல் வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றங்களை காண்பார்கள். விழிப்புணர்வுடன் இருக்க எதிர்வரும் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றத்தையும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கொண்டு வரலாம். நம்பிக்கையோடு இருங்க. மேலும் மீனராசியில் பிறந்தவர்கள் தங்கள் உள்ளுணர்வுகளுக்கு மதிப்பளித்து செயல்படுவார்கள். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், கருணை உள்ளம் கொண்டவர்கள், பெரும்பாலும் தனது விருப்பங்களை நோக்கி விடாமுயற்சியுடன் போராடக்கூடியவர்கள். குரு பகவான் ஆளும் அதிபதியாக கொண்ட மீனராசினர் குருவின் நேரடி பார்வையால் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எண்ணற்ற மாற்றங்களை தங்கள் வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் வாய்ப்பு காணப்படுகிறது.
உங்கள் லட்சியத்தை நோக்கி பயணிக்கும் வாய்ப்பும் கிடைக்கப் போகுது. படைப்பாற்றலை மேம்படுத்தலாம். உங்கள் விருப்பங்களுக்கு பெற்றோர் மற்றும் நண்பர்களின் ஆதரவினையும் நீங்கள் பெறலாம். காதல் வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, மீனராசியில் பிறந்தவர்களின் காதல் வாழ்க்கை குறித்து பேசும்போது உறவில் ஆழமான நெருக்கத்தை கொண்டு வரப்போகும் இந்த ஒரு காலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமையப் போகுது. உங்கள் காதலை திருமணம் எனும் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் வாய்ப்பு கிடைக்கப் போகுது. காதல் துணையின்றி சிங்கிளாக இருக்கும் மீனராசியினர் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் மூன்று மாதத்திற்குள் தனது குணத்திற்கு பொருத்தமான வாழ்க்கை துணையை கண்டறியும் வாய்ப்பு பெறுவார்கள். மேலும் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் திருமணத்தை முடிக்கும் வாய்ப்பும் காணப்படுது. உறவுக்குள் காதல் செய்து வரும் நபர்கள் தங்கள் பெற்றோர் அனுமதியை பெற முயற்சி செய்வார்கள். அதற்காக உடன் பிறந்தவர்களின் உதவியையும் நாடுவார்கள். காதல் உறவில் பிரச்சனைகள் ஏதும் உண்டாகாமல் இருக்க கடந்த காலத்துடன் தொடர்புடைய விஷயங்களை பேசாமல் இருப்பதுதான் நல்லது. மேலும் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, மீனராசி பிறந்தவர்களுக்கு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மகிழ்ச்சியான தருணங்களை கொண்டு வரும் ஒரு ஆண்டாக இருக்க போகுது. குறிப்பாக பெற்றோர் எதிர்ப்பை மீறி திருமணம் செய்த ஜோடிகள் தங்கள் திருமண உறவில் காணப்பட்ட பிரச்சனைகளுக்கு முடிவு காணும் ஒரு தினமாக அமையப் போகுது. திருமணம் முடிந்த மீனராசி ஆண்களுக்கு அலுவலகத்தில் மேலும் ஒரு காதல் வாய்ப்பு கிடைக்கலாம். முடிந்த அளவுக்கு இந்த உறவை நீங்கள் தவிர்ப்பதுதான் நல்லது. திருமணத்திற்கு புறம்பான உறவில் இருப்பது தற்போது மகிழ்ச்சியாக செல்லும் உங்கள் வாழ்க்கையை பாதிக்கும். சிறு குழந்தைகளின் பெற்றோராக இருக்கும் மீனராசியினர் தங்கள் குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. அவர்களின் கல்வி சார்ந்த விஷயங்களில் கவனம் செலுத்துவது அவசியம் என்று நிபுணர்கள்லாம் குறிப்பிடுறாங்க. தொழில் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மீனராசியினருக்கு வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொழில் வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றத்தை கொண்டு வரும் ஆண்டாக அமைய போகுது. குறிப்பாக படித்து முடித்த புதிய பணிக்காக காத்திருக்கும் நபர்களுக்கு எதிர்பார்த்த நற்செய்தி கிடைக்கப் போகுது. பணியை மாற்ற விரும்பும் நபர்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கப் போகுது. அலுவலக பணி மேற்கொண்டு வரும் நபர்கள் ஏப்ரல் இரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் பதவி உயர்வுடன் கூடிய புதிய உயர்வை எதிர்பார்க்கலாம். தொழில்முறை வாழ்க்கைக்கு தேவையான தனித்திறமைகளும் மற்றும் புரிதலை வளர்த்து கொள்ளும் வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கப் போகுது. மேலும் முதல் பாதியில் எண்ணற்ற சவால்களுடன் செல்லும் உங்கள் தொழில் வாழ்க்கை அக்டோபர் மாதத்திற்கு பிறகு சீராக மாறப்போகுது. தடைகள் அனைத்தையும் படிக்கற்களாக மாற்றி அடுத்தடுத்த நிலைக்கு முன்னேறி செல்லும் வாய்ப்புகளும் காணப்படுது. மேலும் பொருளாதார நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொருளாதார நிலை குறித்து பேசும்போது உங்கள் பணத்தை எச்சரிக்கையுடன் கையாள்வது ரொம்ப அவசியம். தேவையற்ற செலவுகளை தவிர்த்திடுங்க. திடீர் பயணங்களை தவிர்த்திடுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வதன் மூலம் எதிர்வரும் மருத்துவ செலவுகளை நீங்கள் தவிர்க்கலாம். வணிகம் வர்த்தகத்தில் ஆர்வம் கொண்டவர்கள் திடீர் வருமானத்தை காணும் வாய்ப்பு காணப்படுது. இந்த ஆண்டு கிடைக்கும் ஊதிய உயர்வு மற்றும் போனஸ் அசையா சொத்துக்களை வாங்கும் வாய்ப்பினை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரப்போகுது. நிலம் சார்ந்த முதலீடுகள் உங்கள் பொருளாதாரத்தை நிலையை மேம்படுத்த உதவி செய்ய போகுது. ஏற்கனவே செய்து வரும் தொழில் வழியே கிடைக்கும் வருமானத்தை சரியான வழியில் முதலீடு செய்ய எதிர்பார்த்த வருமானத்தை கொண்டு வரலாம். கடன் பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வரலாம். உங்கள் குடும்ப உறவினர்களின் அத்தியாவசிய தேவைகளையும் நீங்கள் பூர்த்தி செய்யும் வாய்ப்பு கிடைக்கப் போகுது.
மேலும் குரு பெயர்ச்சி பலன் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் நிகழும் குரு பெயர்ச்சி மீனராசி கொண்டவர்களின் ஜாதகத்தில் நாலாவது மற்றும் ஐந்தாவது வீட்டிற்கு மாற்றத்தை கொண்டு வரப்போகுது. இந்த மாற்றமானது அவர்களின் காதல் வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றத்தை கொண்டு வரும், உடல் ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கும். மேலும் சனி பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்கள் ராசியின் வழியே சஞ்சாரம் செய்யும் சனி பகவான் தொழில் வாழ்க்கையில் வாக்குவாதங்களால் மற்றும் சவால்களை கொண்டு வருகிறார். இருப்பினும் தெளிவான சிந்தனைகள் மற்றும் தீர்க்கமான முடிவுகள் மூலம் இந்த பிரச்சனைகளை சமாளித்து வாழ்க்கையில் வெற்றி காண்பீர்கள். மேலும் ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு உங்கள் ஜாதகத்தில் பன்னெண்டாம் வீட்டில் மாற்றத்தை கொண்டு வருகிறார். இந்த மாற்றமானது பயணங்களுக்கான வாய்ப்பினை அதிகரிக்கிறது. குறிப்பாக தொழில் வளர்ச்சி தொடர்பாக எண்ணற்ற பயணங்களை நீங்கள் மேற்கொள்வீர்கள் என நிபுணர்கள் கணித்திருக்கிறார்கள். மேலும் இந்த பயணங்கள் அனைத்தும் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றியை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரும். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மீனராசிக்காரர்கள் அவர்களின் வெற்றிகளை பார்த்து அவர்களே ஆச்சரியப்படுவார்கள். அவர்கள் தெளிவான மனதுடனும் குறைவான குழப்பங்களுடனும் இந்த ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறார்கள். அமைதியாக கனவு காண்பதற்கு பதிலாக அவர்கள் காரியங்களை உண்மையில் தொடங்க அதிக முயற்சி செய்வார்கள். அவர்களின் ஆக்கப்பூர்வமான யோசனைகள், சிறு தொழில் முயற்சிகள், பொழுதுபோக்குகள் அல்லது தனிப்பட்ட இலக்குகள் என அனைத்து ஒரு வடிவத்தையும் பெற தொடங்கும். மிகப்பெரிய மாற்றம் என்னவென்றால் அவர்கள் தங்களை தாங்களே சந்தேகிக்காமல் இருப்பதுதான். தங்கள் சொந்த திறமையை நம்ப ஆரம்பித்தவுடன் எல்லாம் இயல்பாகவே மாறத் தொடங்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கணும் நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.